அடடடடடா, எவ்வளோ பெரிய இடம், எவ்வளோ பெரிய இடம். இந்த இடத்துல பில்டிங் கட்டினா எவ்வளோ அருமையா இருக்கும்.
அம்மா அம்மா, இந்த இடத்துல பில்டிங்லாம் கட்டாதீங்கம்மா. இந்த இடத்துல தான் நாங்கள் விவசாயம் செய்கிறோம். அது மட்டும் இல்லை, விவசாயம் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்பு. நாங்கள் சேத்துல காலை வச்சாதான் நீங்கள் எல்லாருமே சோத்துல கையை வைக்க முடியும்.
நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லு.
நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு புரியும்படி நான் தெளிவாக சொல்கிறேன்.
எங்க சொல்லு பார்க்கலாம்.
இந்த மண்ணோட பெருமையை நான் பாட்டிலே சொல்கிறேன், கேளுங்க.
பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்வோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே.
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வத வதச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்த முடிச்சு இறைச்சி போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்த முடிச்சு இறைச்சி போடு செல்ல கண்ணு.
பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே.
கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மட்டில சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. ஏன்றா பல்ல காட்டுற, அட தண்ணிய சேர்ந்து நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மட்டில சின்ன கண்ணு. நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில
பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே.
பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணா பக்குவமா தம்பி, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணா பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க அறநூறு ஆக்குவாங்க செல்ல கண்ணு. அவங்க அறநூறு ஆக்குவாங்க செல்ல கண்ணு.